மாட்டுப்பொங்கல் ஸ்டார்ட். மாட்டுப்பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க மம்மி. இவங்கள தான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக்கி பண்ண போகிறோம். அங்கே தெரியுது பாருங்கள், இதான் பர்வதமலை. பர்வதமலைக்கு பக்கத்தில் தான் நம்ம வீடு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தாலும் பர்வதமலைக்கு கூப்பிட்டு போகலாம், பார்க்கலாம். அதுதான் பர்வதமலை, சஞ்சீவினி மலைன்னு சொல்லுவாங்க. 14 வருஷம் கழித்து இப்போ தான் எங்கள் லேண்டில் நாங்கள் பயிர் வைக்க ஆரம்பிச்சுக்கிறோம். இப்போ தான் 2 வருஷமாக தான் மழை பெஞ்சி ஒழுங்காக அந்த மும்மாரின்னுவாங்களே அந்த பயிர் இப்போ தான் வச்சுருக்கோம். சின்ன பையனாக இருக்கும்போது மழை ஏரியில் கோடி போயிட்டு அதோட லாஸ்ட்டு. இப்போ தான் 12 வருஷம் 13 வருஷத்துக்கு அப்புறம் ஏரி கோடி போயிட்டு இப்போ தான் பயிர் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. அங்கே தெரியுது பாருங்கள் அந்த மரம் பக்கத்தில், அதான் பர்வதமலை. நம்ம பக்கத்தில் தான் இருக்கோம், நம்ம வில்லேஜு, என் சொந்த ஊர். அது நம்ம தோப்பு, தேக்கு தோப்பு. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், நம்ம படிஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே செலப்ரேஷன் இருக்குது ஈவினிங்கு, பார்க்கலாம் இன்றைக்கி. Hi buddies. ஏய் மணிமாரா, கருப்பு, ஏய் குளிச்சே. அம்மா மாட்டுப்பட்டி வளைச்சிட்ருக்காங்க. காலையில் விடிய காலையில் சாமி சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சிட்டு சாமி வச்சுட்டு ஈவினிங் வந்து இவங்க ராஜாங்களுக்கெல்லாம் பர்த்டே செலப்ரேட் பண்ணோம். இதான் பிள்ளையார், பிடிச்ச பிள்ளையார், பிடிச்சி வச்ச பிள்ளையார். பிள்ளையாருக்கு எதுவும் வைக்கலையாம்மா? மஞ்சா குங்குமம். ஏ கருப்பு, ஏய் கருப்பு, ஏய் கருப்பா, ஏய் கருப்பா. ஐயோ பசி எடுத்துக்கிச்சு அவனுக்கு, இப்போ பால் குடிக்கணும்.
பார்த்துக்கோ.
ஆ ஆ ஆ ம்.
பட்டி இப்போதான் வளர்ச்சினா.
இப்படி தான் பிடிச்சி வைக்கணுமா? அப்பா, 14 வருஷம் கழிச்சு இப்போ தான் நம்ம நிலத்துல பயிர் வைக்கிறோம். பனி எவ்வளோ பனி, கொஞ்சமாக போடு. நம்ம ஹீரோ இப்போ தான் வராரு, தண்ணிலாம் பாய்ச்சிட்டு வராரு போல இருக்குது. பாப்பா. ஆ, அதோ அங்கே தெரியுதுல மலை, அதுதான் எங்கள் ஊர் அந்த மலை. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு ஷேடோ தெரியுதா? அதுதான் திருவண்ணாமலை மலை. அடா, நல்லா தெரிய மாட்டேங்குதே. ஆ, அதுக்கு பக்கத்தில் திருவண்ணாமலை லைட்டாக தெரியுது பாருங்கள், அந்த ஷேடோ. அதுதான் திருவண்ணாமலை மலை. திருவண்ணாமலை மலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மலை. அப்படியே இப்படி வந்தோம்னா பர்வத மலை. பர்வத மலை திருவண்ணாமலை மலை சென்டராக தான் நம்ம வில்லேஜ் இருக்குது. இங்கே தெரியுது பாருங்கள், இதுதான் பர்வத மலை. அப்படி இப்படி வந்தோம்னா திருவண்ணாமலை மலை. அந்த ரெட்டை கோபுரம் மலைக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ஷேடோவாக தெரியுது. இப்போ நல்லா பனி பெய்யுதுன்னா தெரிய மாட்டேங்குது. அந்த ரெட்டை மலைக்கு பக்கத்தில் தான் இருக்குது திருவண்ணாமலை மலை. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சூப்பர் வியூ காட்ட போகிறேன். எங்கள் தேக்கு தோப்பு அந்த மர சந்தில் அந்த சூரியன் உதிக்கிறது சூப்பராக இருக்கும். நான் டெய்லியும் வாட்ச் பண்ணுவேன். இங்கே தான் உதிக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், சூப்பராக இருக்கும், காமிக்கிறேன். இந்த இடத்துல எங்கள் அதுவும் எங்களுது தான் அந்த இடமும். தேக்கு மரம் இருக்குல்ல, அந்த சந்தில் சூரியன் உதயமாகும், செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மாட்டுப்பட்டி வளைச்சாச்சு. வளைச்சி சாமிக்கு மாட்டுக்கு பார்த்து பார்த்து புதுசாக கயிறுலாம் வாங்கி வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு தலைவர்களை மதியமாக குளிப்பாட்டி பெயிண்ட் அடித்து நல்லா இது பண்ணோம்.
மூக்கு.
ஏய், சண்டை போடாமல் சாப்பிடுங்க.
நீ ஏறி வேற நான் பெருசா.
வேணாம் வேணாம் நம்புது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். மாட்டுக்கு பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாடு படைக்குள்ள தான்.
ஏ கருப்பு, கருப்புக்கு வேற பசி எடுத்துக்கிச்சு பார்க்குறான் அவங்க அம்மாவே. ஏய் கருப்பு, சின்னப்பையா, ஏய் சின்னப்பையா, முதல்ல எனக்கு பால் கொடுங்கடா, அப்புறமா சாமிலாம் கும்பிடுங்கன்றான் அவன். கருப்பு நம்ம வீட்டு மகாலட்சுமி கொல்லச்சி. ஏய் சின்னப்பையா,
மணி எத்தனை விட்டேன்?
மணி சலங்கை, மாட்டு சலங்கை எடுத்துன்னு வந்தா இருக்கும், அப்படியே எதுன்னு எடுத்துக்கலாம். சூரியன் இப்போ தான் வந்துட்டுருக்கார் தலைவர். சூரிய நமஸ்காரம் பண்ணலான்னு பார்த்தா சூரியன் வராரு வராரு வராரு. கரெக்டாக அந்த தோப்புக்கு மேலே, அந்த மரத்துக்கு மேலே வருவார் தலைவர். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணலான்னு பார்த்தா தலைவர் இப்போ தான் தூங்கி எழுந்துருக்கிறார் போல. வந்துட்டார் ராஜா, இப்போ தான் வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக வராரு, கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து வராரு. இப்போ தான் வராரு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு. சூரியன் செம வியூ இல்லை, சூப்பராக இருக்குது. It's okay. Evening பார்ப்போம் இந்த வீடியோவில். மாட்டுக்கெலாம் குளிப்பாட்டிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு.